Hi hello friends, welcome to நம்ம சேனல். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷத்துக்கு வந்து என்னென்ன எப்படியெல்லாம் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்க்க போகிறோம். பிரதோஷோட பலன்கள் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வெளியில் பார்த்தீங்கன்னா எவ்வளவு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க, எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பிரதோஷத்தில் வந்து ரொம்ப இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து சண்டிகேஸ்வரர்கிட்ட போய் கை தட்டுவாங்க, அதெல்லாம் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து என்ன எதனால் வந்து கை தட்டக்கூடாது அப்படின்னா, அதாவது வந்து கையை வந்து நம்ம தடவி கொடுத்துட்டு தான் வரணும். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கை தட்டணும், கை வந்து தட்டக்கூடாது. அவர் வந்து தூங்கிட்டு இருப்பார், தூங்கும்போது வந்து நம்ம கை தட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சரி வாங்க, பிரதோஷ பூஜையில் வந்து பிரதோஷ பூஜையில் வந்து நம்ம எப்படி ப இது பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நந்திக்கு முன் பின்னாடி நின்று நந்தியோட காது வழியாக நம்ம வந்து சிவனை வந்து தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது எதனால் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டீட்டெயிலாக தெரியலை. பட் வந்து ஆனால் அது வந்து நம்ம நந்திக்கு பின்னாடி இருந்து காது வழியாக தான் வந்து நம்ம தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா, பிரதோஷத்தோட டைமிங் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வளர்பிறை திரையோதசி திதியில் பார்த்தீங்கன்னா தேய்பிறை திரை திரையோதசி ரெண்டும் வந்து பிரதோஷ நாள்னு சொல்லுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா மாலையில் நாலு முப்பதுலேருந்து ஆறு மணி வரைக்கும் வந்து பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேவர்களும் மற்றவர்களும் சிவபெருமான் வந்து அருள் புரியறதா வந்து சொல்கிறாங்க. சனிக்கிழமை அன்னைக்கு வர பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பாக வந்து சொல்கிறாங்க, சிறப்பானது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதோஷங்கள் வந்து அஞ்சு வகை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து நித்திய பிரதோஷம், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா பஷ பிரதோஷம், மூணாவது மாத மாத பிரதோஷம், நான்காவது பார்த்தீங்கன்னா மகா பிரதோஷம், அஞ்சாவது பிரளய பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு பிரதோஷம் இருக்குது. அதில் நித்திய பிரதோஷம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு நாளும் வந்து சூரியன் மறைவதற்கு முன்னாடி ஒன்றரை மணி நேரத்துக்கு இருக்கிறது இல்லைங்களா, அதாவது நாலரை மணியிலிருந்து இருக்கிறது வந்து நட்சத்திரங்கள் தோன்றக்கூடிய காலம்தான் வந்து நித்திய பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டெய்லி வர்ற பிரதோஷம். பக்ஷ பிரதோஷம் அப்படின்னு என்ன, வளர்பிறை திரையோதசி திதியில வர்ற பிரதோஷத்துக்கு தான் வந்து பக்ஷ பிரதோஷம்னு சொல்லுவாங்க. மாத பிரதோஷம் அப்படின்றது என்ன அப்படின்னா, தேய்பிறை திரையோதசியில வர்ற பிரதோஷத்துக்கு பேர் தான் வந்து மாத பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. மகா பிரதோஷம் அப்படின்றது என்ன அப்படின்னா, சிவபெருமான் வந்து விஷம் அருந்தி துயர் தீர்த்த பிரதோஷ காலம் அதைத்தான் வந்து சொல்லுவாங்க. அதாவது மகா பிரதோஷங்கிறது சனிக்கிழமை என்னைக்கு வந்துச்சு அப்படின்னா அது வந்து மகா பிரதோஷம்னு சொல்லுவாங்க. அதாவது சிவபெருமான் வந்து விஷம் அருந்திடுறாரு, அதை வந்து துயர் தீ அந்த அந்த விஷம் அருந்தினதையே வந்து நீக்கி கொடுக்கறது தான் வந்து மகா பிரதோஷம். அதாவது சனிக்கிழமை என்னைக்கு வந்துச்சு அப்படின்னா அது ரொம்ப விசேஷமான பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது பார்த்தீங்கன்னா பிரளய பிரதோஷம். பிரளய பிரதோஷம் அப்படின்னு என்ன, எல்லா ஜீவரா பிரதோஷ காலத்தில் எல்லா ஜீவராசிகளுக்கும் வந்து சிவபெருமான் வந்து ஒரு இது கொடுப்பாரு. அப்போ உலக முடிவில் உண்டாகும் அந்த காலம்தான் வந்து பிரளய பிரதோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து பிரதோஷத்தில் வந்து வலம் வர்றது எப்படி வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்ற நாள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவன் கோவிலை வந்து வலம் வலம் வர வலம் வர்றது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வித்தியாசம் இருக்குது. அதாவது மற்ற நாளில் வலம் வர்றதுக்கும் பிரதோஷ நாளில் வலம் வர்றதுக்கும் வலம் வர்றதுக்கும் வந்து இது இருக்குது. அதோட முறை வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோமசுத்த பிரதர்சனம் அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லது சோமசுத்த பிரதர்சனம் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா முதல்ல வந்து நந்தியை வணங்கிட்டு அப்புறம்தான் வந்து அதாவது பிரணவ, அதாவது அந்த நந்தியோட கொம்புக்கு நடுவில் இருக்குங்களா, அப்போ வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணணும், அதுதான் வந்து முறை அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் அதாவது பிரதோஷ காலத்தில் அப்படி தான் வந்து கும்பிடணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவும் போல் சண்டிகே சண்டிகேஸ்வரர் வலம் வந்து எப்பவும் போல் நம்ம கும்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து போன வழியே திரும்பி வர வேண்டும். நந்தியை வந்து தரிசனம் செய்து தினந்தோறும் செய்யும் வழக்கப்படி வலம் வர வேண்டும். அப்போது வந்து அபிஷேக தீர்த்தம் வரும் வழியை தாண்டாமல் அப்படியே திரும்பி நந்தி வரை வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து இதுதான் வந்து பிரதோஷ காலத்தில் நம்ம இது பண்ணணும் அப்படிங்க. பிரதோஷ காலத்தில் வந்து நம்ம சுவாமி கும்பிட்டோம் அப்படின்னா அதில் என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ காலத்தில் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ காலத்தில் வழிபட்டோம் அப்படின்னா மரணம், கடன், வியாதி, மரணம், வறுமை, பாவம், மனத்துயரம் இதெல்லாமே நீங்கி முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரதோஷ காலத்துக்கு நம்ம போனோம் அப்படின்னா கடன், வியாதி, அகால மரணம், வறுமை, பாவம், மனத்துயரம் இதெல்லாமே நீங்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. பிரதோஷ காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கோவிலில் கூட்டம் வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது கோபம் படாமல் பொறுமையாக வலம் வரணும் பிரதோஷ காலத்தில் அப்படின்னு சொல் எந்த ஒரு கோபமும் இல்லாமல் நம்ம வந்து மனதை வந்து அமைதியாக வச்சுக்கிட்டு கோவிலில் வந்து வலம் வரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரதோஷ காலத்தில் நந்திகேஸ்வரருக்கு வந்து காப்பரிசி வந்து எதனால் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லா குறை நீக்குவதற்காக வந்து சிலர் முனிவர் அப்படின்ற சிவபெருமான் நோக்கி கடும் தவம் இருந்தாராமா. அப்போ பார்த்தீங்கன்னா தெய்வம் நீயே எனக்கு பிள்ளையாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லி சிலாதர் வந்து வேண்டாரு. அது ஏதோ வேண்டி அந்த வாக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா வந்தது. அந்த குழந்தை தான் வந்து நந்தியம்மா. அந்த நந்தி பார்த்தீங்கன்னா சிவ சிவ சிவத்தை நோக்கி தவம் செய்த நந்தி வந்து கைலாயத்தில் வந்து பேர் பெற்றாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பல ஸ்டோரிகள் வந்து நிறைய இருக்குது. இதுக்கு டீட்டெயிலாக வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு வந்து இது ஒரு விலாகாக வந்து நான் போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷத்தன்னைக்கு அந்த அந்த நாள் தான் வந்து பிரதோஷ நாள். அதாவது பிரதோஷ நாள் அன்னைக்கு வந்து காப்பரிசி கொடுக்குறாங்க இல்லையா, அதை வந்து பிரதோஷ நாள் அன்னைக்கு தான் வந்து கொடுக்குறதா வந்து ஐதீகம். உங்களுக்கு இன்னும் பிரதோஷத்தை பற்றி ஏதாவது டீட்டெயிலாக தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். அல்லது அதை பற்றி ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்தாலும் கேளுங்க. எனக்கு தெரிஞ்ச இதை வந்து நான் உங்களோட நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். பிரதோஷம் அப்படிங்கிறது எதிலிருந்து வந்துச்சு அப்படின்னா சைவ சமயத்தில் வந்து சிவபெருமானை வந்து வழிபடுறதுக்கு உகந்ததாக இருந்ததாக சொல்கிறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா பிரதோஷ விரதம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பிரதோஷம் வந்து அந்த அன்னைக்கு என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அன்னைக்கு அதிகாலையில் எழுந்திருச்சு நீர் குளிச்சுட்டு சிவாலயம் போய் வழிபடணும். அந்த அன்னைக்கு மு அந்த அன்னைக்கு ஃபுல்லாக வந்து உணவு இல்லாமல் உபவாசம் இருந்து திருமுறைகள் திருமுறைன்னு சொல்லி இருக்கும், பன்னிரெண்டு திருமுறைகள், அந்த திருமுறைகளை வந்து படிக்கணும். பிரதோஷ நேரம் வந்து மாலை நான்கு முப்பது மணிக்கு தான் வந்து இருக்கும். அப்போ வந்து கோவிலுக்கு போயிட்டு சிவாய நம சிவாய நம அப்படின்னு சொல்லி அந்த ஸ்லோகத்தை வந்து சொல்லிகிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சனி பிரதோஷம்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டிருந்தாங்க. சனி பிரதோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, தேய்பிறை திரையோதசி அன்னைக்கு வரக்கூடிய திதி தான் வந்து மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது சனிக்கிழமை அன்னைக்கு வந்துச்சு அப்படின்னா ரொம்ப விசேஷமானது. அது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவர்கள் வந்து பாற்கடலை கடைஞ்ச பொழுது அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் வந்து அதை சாப்பிட்டு உலகத்தையே காப்பாற்றிய நாள் தான் வந்து மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தேவர்கள் வந்து பாற்கடலை கடையும் போது அந்த விஷத்தை வந்து சிவபெருமான் சாப்பிட்டு உலகத்தையே காப்பாற்றினாராமா. அந்த நாள் தான் வந்து மகா சனி பிரதோஷம்னு சொல்கிறாங்க. இதுதான் வந்து மகா சனி பிரதோஷம். அதாவது தேய்பிறை அன்னைக்கு வரக்கூடிய சனி பிரதோஷம் தான் வந்து மகா சனி பிரதோஷம்னு சொல்கிறாங்க. தேய்பிறை திரையோதசி வர்றது அதாவது நாலரைலேருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கும் இந்த பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அனைத்து வகையான இதையும் வந்து நீக்கி கொடுக்குறதா வந்து ஐதீகமாக இருக்குது. காலங்காலமாக அதை வந்து வழிபட்டுக்கிட்டு வர்றாங்க. பிரதோஷத்தை வந்து யார் யார் வழிபடணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பிரதோஷத்தை வந்து எல்லாருமே வந்து வழிபடலாம். இதை வந்து எந்த ஒரு இதுவும் இல்லை. பிரதோஷம் வந்து நல்ல நாளா அப்படின்னு கேட்டால், பிரதோஷம் வந்து சூரியன் மறையிறதுக்கு முன்னாடி மூணே கால் மணி நேரம் அந்த வந்து இதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாலரைலேருந்து ஏழு மணி வரைக்கும் வரும் அப்படின்ட்டு சொல்லி சொல்லியிருக்காங்க. உங்களால் முடிஞ்சு அப்படின்னா பக்கத்தில் இருக்க பிரதோஷம் நாளில் சிவன் கோவிலுக்கு வந்து போயிட்டு இது பண்ணுங்கள். பிரதோஷத்தோட மகிமை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷ வழிபாடு செய்கிறதால ஒவ்வொருவரும் தங்களுடைய பாவத்தை வந்து தொலைத்து கொள்றதா வந்து வழி. அதுதான் வந்து வழி. நம்ம செஞ்ச பாவம் தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்களை எல்லாம் வந்து இது பண்ணுறதுக்கு பிரதோஷ வழிபாடு வந்து இது. அதுவும் இல்லாமல் கடன் பகை எது இருந்தாலும் வந்து அதுவும் வந்து அதுக்கும் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொரு மாதமும் அமாவாசைக்கு அப்புறம் பௌர்ணமிக்கு முன்னாடி அமாவாசைக்கு அப்புறம் வரக்கூடிய பதிமூன்றாவது நாள் பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பானதாக வந்து கடை கடைபிடிக்கப்படுறதா சொல்கிறாங்க. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு வந்து அமாவாசை, அதுக்கப்புறம் வரக்கூடிய பிரதோஷம் வந்து ரொம்ப சிறப்பானதாக சொல்கிற சொல்லி இது பண்ணுறாங்க.
பிரதோஷத்தன்னைக்கு என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷத்தன்னைக்கு என்ன முடி வெட்டலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பிரதோஷத்தன்னைக்கு முடி வெட்டக்கூடாது. கண்டிப்பாக வந்து பிரதோஷத்தன்னைக்கு முடி வெட்டக்கூடாது, நெகம் கட் பண்ணக்கூடாது. இதெல்லாம் வந்து பிரதோஷத்தன்னைக்கு வந்து செய்யக்கூடாது. அந்த அன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக அடுத்த விளாகில் வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன். பிரதோஷத்தன்னைக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவோட முடிச்சுக்கலாம். அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Tata, bye, take care, see you. சிவாய நமக, சிவாய நமக, சிவாய நமக.